சிவனே சிவனே அழகிய சிவனே, அனுதின முனையே தொழுவேன் சிவனே. அமுதே அருளே அனுபவ பொருளே, பிறவியின் கணக்கை அறியேன் சிவனே. இதயம் முழுதும் இசையாய் மலரும் இறைவா சிவபூதா, உன் உருவம் அருவம் உணரும் அருளை தருவாய் சிவபூதா. அண்ணங்கையில் அம்பிகை பதியாய் அருளும் சிவபூதா, என் உள்ளங்கையில் நம்பிக்கை ஒளியாய் திகழும் சிவபூதா.
ஓம் சிவாய நம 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 ஓம் சிவாய நம.
சிவனே சிவனே அழகிய சிவனே, அனுதின முனையே தொழுவேன் சிவனே. அமுதே அருளே அனுபவ பொருளே, பிறவியின் கணக்கை அறியேன் சிவனே.
சிவன் வடிவாய் சுடரொளியாய் தோற்றம் கொண்ட சூலம்.
முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். இன்றைக்கி நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க வர்றது பார்த்திங்கன்னா, திண்ணக்கோணத்தில் மிக பழமை வாய்ந்த, மிக பெருமை வாய்ந்த, மிக சிறப்பான ஒரு சிவன் ஆலயம்தான். அந்த ஆலயம் பார்த்திங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ கோவிந்தவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ சுயம்பு பசுபதீஸ்வரர் அந்த கோயிலை பற்றியும், அந்த கோயிலோட தல வரலாறுகளையும் மற்றும் அதனோட சிறப்புகளும், அங்கே என்னென்ன பூஜைகள்லாம் நடக்குது, என்னென்ன நேரங்களில் திறந்துருக்கு, இங்கே இந்த பூஜைகளில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம், அது எந்த நேரங்களில் கலந்துக்கலாங்கிறதையும், இங்கே யார் யாரெல்லாம் வந்து இந்த வழிபாடெல்லாம் நடத்தியிருக்காங்கங்கிறதையும் சாமிகிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம். வணக்கம் சாமி.
ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னுடைய பேர் பிரகதீஸ்வர குருக்கள். திருநற்குன்றம் என்கின்ற திண்ணக்கோணம் அப்படிங்கிற இடத்துல இப்போ நம்ம இருக்கோம். இங்கே வந்து சுவாமி பார்த்திங்கன்னா சுயம்பு மூர்த்தி, அதாவது தட்சிண கேதாரம் அப்படின்னு அகஸ்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடி குறிப்பில் குறிப்பிடுறார். தட்சிணம் அப்படின்னா தெற்கு, தெற்கு பகுதிக்குரிய கேதார்நாத் அப்படிங்கிறத அகஸ்தியம்பெருமான் தன்னுடைய ஓலைச்சுவடி குறிப்பில் குறிப்பிடுறார். அதாவது பார்த்திங்கன்னா பார்வதி தேவிக்கு வேத சிவாகமத்தின் பொருளை கைலாயத்தில் சிவபெருமான் உணர்த்தின்னு இருக்கும்போது அந்த பக்கமாக காமதேனு வர்றா. அந்த அந்த காமதேனுவை பார்த்து அம்பாளினுடைய கவனம் திசை திரும்புது. அதனால் கோபமுற்ற ஈசன் என்ன பண்ணுறாருன்னா, திருநற்குன்றோங்கிற இடத்துல பிறந்து காலம் கனியும் வேளையில் என்னை வந்து அடைவாயாக அப்படின்னு சொல்லிடுறார். இந்த இடம் திருநற்குன்றம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களினுடைய தபோவனமாக இருந்திருக்கு அதிகாலத்தில். அப்போ அம்பாள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தனுடைய தங்கையாக அவதரிக்கிறார். அதனால தான் சிவாலயத்தில் அம்பாளுக்கு வைணவ பெயர் கோவிந்தவள்ளின்னு பேர்நாமம் இந்த ஆலயத்தில். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கோவிந்தனுடைய தங்கையாக பிறந்து சுவாமி இங்கே வந்து சிறிய குன்று ரூபத்தில் இருக்கார். அதனால தான் ஊரினுடைய இயற்பெயரே திருநற்குன்றம் அப்படின்னு இருக்குது. அந்த சிறிய குன்றுமூர்த்திக்கு அம்பாள் தான் தான் பார்வதி தேவின்னு அறியாமல் நித்தியப்படி சிவபெருமான் அடைந்தே தீரணும்னு சொல்லிட்டு தவம் இருக்கா சிவபெருமான் மேலே. அந்த தவத்தை மெச்சி சிவபெருமான் இங்கே பசுரூபத்தில் காட்சி தர்றார். அப்போ அப்போ அது மாதிரி இப்போ காட்சி தரும்போது அம்பாள் வந்து சிவபெருமான்கிட்ட வரம் கேட்குறா. இந்த இடத்துல தவம் இருந்ததுனால வரம் கேட்குறா. என்னென்னா, இந்த இடத்துல நம்ம ஆலயம் கொண்டு வரணும், இந்த ஆலயம் பித்ருதோஷ பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக விளங்கணும் அப்படிங்கிறதுக்கான வரம் கேட்குறா. அதற்கான காலகட்டம் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியை அழைச்சிண்டு கைலாயத்துக்கு போயிறார் சிவபெருமான். இந்த இடத்த முதலாம் பராந்தக சோழன் ஆண்டுன்னு இருக்கும்போது அவருடைய கனவுல சொல்லி கோவில் கட்டிக்கிறார். எப்படின்னா, சுவாமி இந்த இடத்துல சின்ன குன்றுமூர்த்தியாக தான் இருக்கார் இல்லையா, அவரை சுற்றி பீடம் கட்டணும், நான் சுயம்பு மூர்த்தி, எனக்கு வளர்ச்சி இருக்கும், அதனால் என்னையை சுற்றி பீடம் கட்டணும், கஜப்ருஷ்ட கர்ப்பகிரகம் அமைக்கணும்னு சொல்கிறார். யானையினுடைய பின்பாகம் போன்ற அமைப்பு சுவாமி இருக்கக்கூடிய கருவறை இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா யானையினுடைய பின்பாகம் மாதிரி இருக்கும். கஜப்ருஷ்ட கர்ப்பகிரகங்கிறது லட்சத்தில் ஒரு ஆலயம்தான் அமையும்.
அது மாதிரி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஜபுருஷ்ட கர்ப்பகிரகம் இந்த சிவாலயம்தான். திருநற்குன்றத்தில் இருக்கக்கூடிய சிவம்புமூர்த்தி பசுபதீஸ்வரர் சிவாலயம் தான். கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நான்கு வேதங்கள் நான்கு தூண்களாக இருக்கும். என்ன காரணம்னா, அம்பாளுக்கு வேத சிவாகமத்தை உணர்த்தும் போது அம்பாளுடைய கவனம் திசை திரும்புது. அப்போ வேதங்கள்னு சொல்லப்படுவது நான்கு வேதங்கள்: ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். அந்த நான்கு வேதங்கள் நான்கு தூண்களாக இருக்கும். கஜபுருஷ்ட கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நான்கு வேதங்கள் நான்கு தூண்களாக அமையிறது உலகத்திலேயே இந்த ஒரு ஆலயத்தில் தான் அப்படிங்கிறதும் அகஸ்தியர் சித்தரனுடைய வாக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அகஸ்தியரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதுன்னு சொல்லப்படுது லிங்கோத்பவ வலம்புரி விநாயகர். விநாயகர் நைருதி மூலையில் பார்த்திங்கன்னா லிங்கஸ்வரூபத்தில் இருப்பார். விநாயகரை மறைச்சு பார்த்தோம்னா லிங்கஸ்வரூபம் அகஸ்தியரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. அதே மாதிரி சுவாமிக்கு கோஷ்ட தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய சுவாமிக்கு நேர் பின்னாடி எல்லா ஆலயத்திலையும் லிங்கோத்பவர் இருப்பார். நம்ம ஆலயத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். அதே மாதிரி கோமுகம் சுவாமியினுடைய அபிஷேக தீர்த்தம் வரக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆலயத்துலேயும் பிரம்மா இருப்பார். இந்த ஆலயத்தில் பிக்ஷாடனமூர்த்தி இருப்பார். இதெல்லாம் இரண்டாயிரம் வருடத்திற்கு முற்பட்ட கோவில் அப்படிங்கிறதுக்கான சான்று. அம்பாள் கோவிந்தனுடைய தங்கையாக இங்கே வாழ்ந்ததுனால அம்பாளினுடைய நெற்றியில் திருநாமம் இருக்கும். அபிஷேக காலத்தில் மட்டும்தான் அதை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நந்தியம்பெருமான் இங்கே ரெண்டு காலையும் மடக்கி வச்சு படுத்துட்டு இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடம் சித்தரனுடைய தப்போவனமாகவும் அம்பாளே இந்த இடத்துல தவம் இருந்ததுனாலையும் ரெண்டு காலையும் மடக்கி வச்சு படுத்துட்டு இருப்பார். வலது காது விரிஞ்சிருக்கும். வலது காதுக்கும் இடது காதுக்கும் வித்தியாசம் இருக்கும். வலது காது விரிஞ்சிருக்கும். என்னக்கா பதினோரு பிரதோஷம் வேண்டி விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு வந்தாங்கன்னா அவள் என்ன காரியம் நினச்சி வராங்களோ அது சக்ஸஸ். அதே மாதிரி பைரவர் பார்த்திங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர். திண்டுக்கல் தாடி கொம்பு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. திண்டுக்கல் தாடி கொம்பில் பைரவர் என்ன மூர்த்தி எப்படி இருப்பாரோ அதே மாதிரியான தோற்றம் இங்கே சொர்ண ஆகர்ஷண பைரவர். அவருடைய கல்வெட்டில் தான் ஊருடைய இயற்பெயர் திருநற்குன்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஞான சம்பந்தரால் இரண்டாம் திருமுறையில் வைப்புஸ்தல வரிசையில் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பருக்கான சிலாரூபம் உண்டு. அது என்ன பாடல் அப்படிங்கிறது இதுவரையிலும் தெரியல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த ஆலயத்தில் பித்ருதோஷ பிரம்மஹத்தி தோஷத்துக்காக பரிகார பூஜைகள் செய்யப்படுது. ஒவ்வொருவரும் தன்னுடைய ஜாதகத்தில் பித்ருதோஷமோ பிரம்மஹத்தி தோஷமோ இருந்தால் அந்த பரிகார பூஜையில் கலந்துண்டு அன்னதானம் இங்கே எல்லாத்துக்கும் நடக்கும். அந்த அன்னதானத்தில் கலந்துண்டாலே அவளுடைய பித்ருதோஷமோ பிரம்மஹத்தி தோஷமோ எது இருந்தாலும் நிவர்த்தி. மற்றபடி திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், எனக்கு பித்ருதோஷம் பிரம்மஹத்தி தோஷம் இதெல்லாம் எதுவும் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவ இருந்தால் பதினோரு பிரதோஷம் வேண்டி விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு வரணும். அப்படி இல்லாட்டினா பதினோரு திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம்னு சொல்கிறோம் இல்லையா, பதினோரு சோமவாரம் வரணும். அப்படி இல்லைன்னா மிருகசீரிட நட்சத்திரம், ஒவ்வொரு மிருகசீரிட நட்சத்திரத்துலையும் வரணும். இது அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விசேஷங்களும் சிறப்பாக செய்யப்படுறது. இன்றைக்கி குமார கிருத்திகை அன்னைக்கு வந்திருக்கீங்க. குமார கிருத்திகை அன்னைக்கு சு முருகப்பெருமானுக்கு திருவீதி உலா எல்லாமே சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு உண்டான அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக அந்த ஆலயத்தில் செய்யப்படும்.
சாமி, இந்த கோயில் நடை எந்த நேரத்துலலாம் திறஞ்சிருக்கும் சாமி?
காலையில் ஏழு முப்பது மணியிலேருந்து மதியானம் பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலும் ஆலயத்துக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு வரலாம்.
ம்.
அதே மாதிரி சாயரச்சா அஞ்சு அஞ்சு மணியிலேருந்து நைட்டு எட்டு மணி வரலும் இந்த ஆலயத்துக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு வரலாம்.
சாமி, இப்போ நாங்கள் வந்து ப பல ஊரில் பல கோயில்களில் பார்த்துருக்கோம்.
ம் ம்
அந்த விமான கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா அதிலேருந்து வித்தியாசப்பட்டு ஒரு மாறுபட்டு இங்கே இருக்குது.
ஆ
இதனோட பலன்களும் இங்கே நந்தியம் பெருமாள் பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக, அதாவது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் பார்த்துருப்போம் பிரம்மாண்டமானது.
பெரிய நந்திகேஸ்வரர்.
அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல தான் நாங்கள் பார்க்குறோம். அதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது.
ஆ
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இங்கே கோபூஜைகள்லாம் எப்படி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கிறது?
ஆ வருடத்திற்கு ஒரு முறை ஒரு தடவை ஆயிரத்தி எட்டு கோபூஜை சிறப்பாக அந்த ஆலயத்தில் பண்ணிகிட்டு இருக்கு.
ம்.
ஒவ்வொரு தடவையும் அது நம்ம அந்த ஆர்கனைஸ் டீம் இருக்குது.
ம்.
அவள் என்னைக்கு சௌகரியப்படுதோ அன்னைக்கு சொன்னால்னா ஒவ்வொரு வருடமும் ஆயிரத்தி எட்டு கோபூஜைகள் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
ம். ம்.
கோபுரம் என்ன காரணம் அதான் சொன்னேன் இல்லையா, கஜபுருஷ்ட கர்ப்பகிரகம், யானையினுடைய பின்பாகம் போன்ற அமைப்பு.
ம். ம். ம்.
அதனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக தான் கோபுரம் இருக்கும்.
ம்.
கோபுர கலசங்கள் மற்ற எல்லா ஆலயத்துலேயும் தென்வடலில் இருக்கும்.
ம்.
இந்த ஆலயத்தில் கிழமேலில் இருக்கும். என்ன காரணம்னா கஜபுருஷ்ட கர்ப்பகிரகம், கஜபுருஷ்ட கர்ப்ப கிரகத்துக்கு உண்டான கோபுரம், கஜபுருஷ்ட கோபுரம்னே இதை சொல்லப்படுது.
ம். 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 ம்.
இந்த ஆலயத்தில் இதுதான் சிறப்பு. அதே மாதிரி நந்திகேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா பராந்தக சோழனால் கட்டப்பட்ட கோவிலில் அது நந்திகேஸ்வரர் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னங்கால்களை மடக்கி வச்சிருப்பார்.
ம். ம். ம்.
அதிகாலத்தில் அவள் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட நந்திகேஸ்வரர் பதினோரு பிரதோஷங்கள் வேண்டி விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு எங்கேருந்தோ வந்துட்டுருக்கா.
ம். ம்.
சேலம், நாமக்கல் அந்த பக்கம்லாம் இல்லாத ஆள் நிறைய ஆலயங்கள் இருக்குது.
ம்.
இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு இன்னமும் வந்துட்டுருக்க. பசுபதீஸ்வரர் எல்லாத்துக்கும் எல்லா வளங்களையும் இன்றைக்கி வரலும் கொடுத்துட்டுருக்கார். அதே மாதிரி பதினோரு பிரதோஷம் அவளுக்கு எந்த பித்ருதோஷமோ பிரம்மஹதி தோஷமோ இல்லை, இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவ பதினோரு பிரதோஷம் வேண்டி விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அவளுடைய காரியம் சக்ஸஸ் ஆனவ நிறையா பேர் இந்த ஆலயத்தில் இருக்காங்க, பயன்பட்டுருக்காங்க.
ம். சாமி, இப்போ இந்த கோவிலுக்குன்னு ஒரு தல விருட்சம் இருக்கும்.
ம்
ஆனால் ஒரு தல விருட்சம் வில்வ மரமாக இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மரங்களில் வந்து இருக்குது.
ம் மரங்கள். ம் மரங்கள்
எல்லாம் இந்த நட்சத்திரத்துக்குரிய மரங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி சொல்லுங்களேன், என்னென்ன மரங்கள்லாம் இங்கே இருக்குங்கிறத.
இல்லை, இருபத்தி ஏழு இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் அப்படின்னா வில்வ மரம் தான்.
ம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உண்டான இருபத்தி ஏழு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மரங்கள் உண்டு, ஒவ்வொரு செடிகள் உண்டு.
ம். ம்.
அந்த விருட்சத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி அதை பாதுகாத்துன்னு வந்தாலே நம்மளுடைய கர்ம வினை குறையும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது.
ம். ம். அந்த நட்சத்திரங்கள் மரங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா சாமி?
ஆமாம், ஒவ்வொரு அந்த ஃபோட்டோ அங்கே இருக்குது, அதை எடுத்துங்க.
ஆ நாங்கள்
அது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது.
ம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான எல்லா விருட்சங்களும் இங்கே உண்டு.
ம்.
ரெண்டே ரெண்டு விருட்சங்கள் மட்டும் கோவிலுக்கு வெளியில் வச்சுருக்கோம்.
ம்.
அதாவது அரச மரமும் இந்த மரமும் மட்டும், ஆலமரமும் மட்டும் கோவிலுக்கு வெளியில் வச்சிருக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
மற்ற எல்லா விருட்சங்களும் கோவிலுக்குள்ளார இருக்குது. எந்த நட்சத்திரக்காரா யார் வந்தாலும் அவளுடைய கையால் குடத்தில் ஒரு குடம் எடுத்து அந்த விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு போகலாம்.
ம். ம்.
அவளுடைய கர்ம வினை குறையும்.
சாமி, இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாகவும் ரொம்ப பழமையாகவும் இருக்குது, ரொம்ப பழம்பெருமையாக இருக்குது.
ம்
ஏன்னா அந்த வடிவமைப்புகளை பார்க்குறப்பயே நம்ம ஒரு அதனோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா சிறப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்குலாம் அதிசயமும் ஆச்சரியமும் உள்ளது. அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள். இதை இன்னமும் இவ்வளோ அளவுக்கு பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க இந்த ஊர் மக்கள்லாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
இல்லை, ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் வருட பழமைங்கிறது முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டது.
ம்
சுவாமி சுயம்பு மூர்த்தி அதுக்கு முன்னாடி எப்போலேருந்து இருக்காரோ நமக்கு தெரியாது. அது ரொம்ப பழமையான மூர்த்தி அவர்.
ம் ம்
இந்த ஆலயங்கள் ட்ரஸ்டி கண்ட்ரோலில் தான் இன்றைக்கி வரை நிர்வகிக்கப்பட்டு வருது. ஊருனுடைய ஒத்துழைப்பு ஊருனுடைய ஒத்துழைப்பு மக்களுடைய ஒத்துழைப்புனால தான் இவ்வளோ தூய்மையாகவும் இவ்வளோ பெரிய விசேஷங்கள் எல்லாமே நம்மளால் நடத்த முடியுது. திண்ணக்கோண மக்கள், அதாவது இந்த ஊர் மூணு ஊர், திண்ணக்கோணம், நாச்சம்பட்டி, வீரமணிப்பட்டி அப்படிங்கிற மூணு ஊருனுடைய ஒத்துழைப்பு, அவ அவளுடைய முடிந்த பங்களிப்புகள் அவளால் முடிஞ்சதை எல்லாமே செஞ்சுட்டுருக்கா.
ம்
அதனால் கோவிலை இவ்வளோ இதாக பாதுகாத்து தூய்மையாக வச்சுட்டு இருக்க முடியாது.
ம் ம் இந்த மாத பூஜைகள்லாம் இருக்கும் மற்றும் வருட பூஜைகள்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம் ம் இல்லை, மாத பூஜைகள்னா அதான் பிரதோஷம்.
அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லிடுங்க சாமி.
ஒவ்வொரு பிரதோஷமும் ஆலயத்தில் சிறப்பாக பண்ணப்படும்.
ம் ம்
ஒவ்வொரு மாத சிவராத்திரி சிவபெருமானுக்கு பண்ணப்படுது.
ம் ம்
அமாவாசை அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, பரிகார பூஜைக்கு எங்கெங்கே இருந்தோ அந்த ஜா நாடி பார்க்குறவா, அகஸ்தியர் நாடி, சிலர் ஜாதகங்கள் பார்த்து பித்ருதோஷ பிரமதி அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பாக அன்னைக்கு தான் சுயம்பு மூர்த்திக்கு சகல அபிஷேகங்களும் செய்யப்பட்டு சிறப்பாக பண்ணப்படும்.
ம் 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 ம்
அன்னைக்கு அன்னதானம் நடக்கப்படும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மாத பூஜையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யப்படுது, அன்னதானம் செய்யப்பட்டு ஒவ்வொரு பூஜைகளும் சிறப்பாக செய்யப்படுது.
ம் ம்
மகா சிவராத்திரி வருட பூஜைகள்னால் மகா சிவராத்திரி.
ம்
பங்குனி மாதம் வரக்கூடிய வசந்த நவராத்திரி காலத்தில் தான் அம்பாள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து இந்த ஆலயத்தில் சிவபெருமானை அடைந்ததாக ஐதீகம்.
ம் ம்
அதனால் ஒவ்வொரு பங்குனி மாதமும் வரக்கூடிய வசந்த நவராத்திரி, அதாவது அமாவாசைக்கு மறுநாள், அதாவது மூன்று நவராத்திரி சொல்லுவாங்க.
ம்
அதில் சாரதா நவராத்திரிங்கிறது நம்ம எல்லா ஆலயத்துலேயும் அம்பாள் கொலு வச்சிருந்து பண்ணுறது.
ம்
இந்த ஆலயத்தில் மூலவருக்கே வந்து அலங்காரங்கள் செய்யப்பட்டு அம்பாள் எப்படி வந்து பிரிஞ்சிருந்து சிவபெருமானை சேர்ந்தாலோ அதே மாதிரி காட்சிகள் ஒவ்வொரு பங்குனி மாதமும் நடக்கும்.
ம்
இப்போ மாசி மாதம், அடுத்து பங்குனி மாதத்தில் வசந்த நவராத்திரியில் அது சிறப்பாக நடந்துட்டு இருக்கும்.
ம் ம் ம்
இது வருட பூஜைகள் எல்லாமே ரெகுலராக நடந்துட்டு இருக்கிறது.
ம் சாமி, இதில் ஒரு வித்தியாசமாகவும் ரொம்ப ஆச்சரியப்படுற இன்னொரு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகத்தியர் சிலை வந்து இங்கே இருந்து வழிபடுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் பொதுவான மக்கள் எல்லாமே வந்து அகஸ்தியர், அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆ அகஸ்தியர். ஆ இல்லை, அகஸ்தியர் இந்த ஆலயத்தில் பல நூறு ஆண்டுகள் தவம் இருந்ததாக ஐதீகம், சிவபெருமான் காட்சி தந்ததாக ஐதீகம்.
ம்
அதனால தான் அவருடைய அகஸ்தியர் விஜயம் அப்படிங்கிற ஓலைச்சுவடி குறிப்பில் இந்த ஆலயத்தை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்கார்.
ம்
அதனால் இந்த கும்பாபிஷேகத்தப்ப அப அகஸ்தியருக்கான தனி சிலாரூபம்.
ம்
ஒவ்வொரு ஆயில்ய நட்சத்திரமும் அவருடைய ஜென்ம நட்சத்திரமாக சொல்லப்படுறது ஆயில்ய நட்சத்திரம்.
ம் ம்
ஒவ்வொரு ஆயில்ய நட்சத்திரக்கும் அவருக்கு சாயரிட்ச வேலையில், அதாவது சாயந்தர வேலையில் மிகச்சிறப்பான பூஜைகள் எல்லாமே அகஸ்தியம் பெருமானுக்கு நடந்துட்டுருக்கு.
ம் ம்
அதே மாதிரி ஓம் ஆமாம் சித்தர் அப்படிங்கிறவருடைய அவதார திருத்தலம் இது.
ம்
ஆமூர் ரவீஸ்வரர் ஆலயத்தில் தான் அவருடைய ஜீவசமாதி.
ம்
அவர் தான் வந்து சூரிய எம்பெருமானுக்கு மூன்று கோண சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில் ஆமூர் ரவீஸ்வரர்கிட்ட முதல் கோண சக்தியும், இரண்டாவது மதிய வேளையில் சுயம்பு பசுபதீஸ்வரர்கிட்ட இரண்டாவது கோண சக்தியும், மூன்றாவது கோணமாக வந்து தஞ்சாவூரில் இருக்க பருதியப்பர் அப்படிங்கிற ஆலயத்தில் மூன்றாவது கோண சக்தியும் பெறுகிறதாக ஐதீகம்.
ம் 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 ம்
ஒவ்வொரு நாளும் மதிய வேளையில் சூரிய எம்பெருமான் வந்து பசுபதீஸ்வரரை தரிசனம் பண்ணுறதாக ஐதீகம் அந்த ஆலயத்தில்.
ம் சாமி, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடிகள்லாம் இதோட வரலாறுகள்லாம் பொறிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
வேற என்ன? ம் ம்
அதோட வ- அதாவது அது என்ன மாதிரி ஓலைச்சுவடிகள், அது மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குங்களா, பார்த்துருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை,
அந்த ஓலைச்சுவடி.
அகஸ்தியர் விஜயம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் தான், அதாவது திருவண்ணாமலையில் பதிப்பகமாகக்கூடியது.
ம்
வெங்கட்ராம சித்தருங்கிறவர் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர்களால் எழுதப்பட்ட விஜயம் அவருடைய நூல்கள் வந்து மொழிபெயர்த்து கொடுப்பார்.
ம்
அது மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய கைப்பட எழுதின விஷயங்கள் இது.
ம்
இன்னமும் அகஸ்தியர் விஜயங்களை ரெண்டாயிரத்தி ஆறா ஆறாம் ஆண்டில் எடுத்து பார்த்தோம்னா அந்த கோவிலை பற்றின வரலாறுகளை அகஸ்தியர் அவருடைய ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டதை வெங்கட்ராம சித்தருங்கிறவர் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கார். அது மூலியமாக தான் இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரிய வந்தது.
சாமி, இந்த மூலவருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு தூண்கள் இருக்குது. அது நீங்கள் சொன்னது மாதிரி நான்கு வேதங்கள்ன்ட்டு அது எந்த திசையில் இருக்குது, என்னென்ன தூண்கள், என்னென்ன வேதங்கள் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் ஆ நான்கு இல்லை, திசைகள் நேராக இருக்கும். அதாவது கிழ கிழக்குலேருந்து மேற்கு பகுதியில் இருக்கும்.
ம்
கிழக்கு பகுதியில் முதல்ல ஆரம்பிக்கிறது ரிக்வேதம், அடுத்தது யஜுர்வேதம், அடுத்து சாமவேதம், அடுத்து அதர்வண வேதம்ங்கிறது நான்கு வேதங்கள் நான்கு தூண்களாக நேராக இருக்கும்.
ம் ம் அதுக்கு உண்டான என்ன சாமி நம்ம பண்ண வேண்டியது அந்த இடங்கள்ல நம்ம வந்து அந்த நான்கு வே
அதான் எதுவும் பண்ண இல்லை, அந்த இடங்கள்ல உள்ளார பூஜைகள் நடந்துட்டு இருக்கும். அதான் ஒவ்வொரு தடவை சுவாமி சுயம்பு மூர்த்தி இது மாதிரி நிர்மாணம் பண்ணணும் அப்படிங்கிறத பசுபதீஸ்வரர் சிவபெருமான் போய் முதலாம் பராந்தகனுடைய கனவுல சொல்லி இந்த மாதிரி கருப்பை கட்ட சொல்கிறார்.
ம் ம்
நிர்மாணம் பண்ண சொன்னது அவருடைய இதில் சொல்லியிருக்கார்.
சாமி, இந்த கோயிலுக்கு வர்றதுன்னா எந்த வ- வழியில், அதாவது முசிறி இருக்குது, இங்கிட்டு திருச்சி இருக்குது, குணசீலம் இருக்குது, எந்தெந்த வழியில் வரலாங்கிறத கொஞ்சம் பற்றி.
ம் அதாவது நாமக்கல், சேலம், ஈரோடு அந்த பக்கத்துல இருந்து வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நேராக முசிறி, முசிறியிலேருந்து வேலக்கானத்தம் வழியாக வரலாம். பஸ் வசதி இது ரொம்ப கிராமங்கிறதுனால ஒரு சில நேரங்கள் தான் பஸ் வசதி உண்டு.
ம்
அதனால் முடிஞ்ச வரையில் ஆட்டோ அந்த மாதிரி வந்துடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருச்சி, அதாவது சென்னை இந்த சைட்லேருந்து வரவா, காரைக்குடி இந்த பக்கத்துலேருந்து வரவா திருச்சி, திருச்சியிலேருந்து குணசீலம், குணசீலத்திலேருந்து ஆமூர், அடுத்து ஏவூர், ஏவூர்லேருந்து ரைட் கட் பண்ணோம்னா நேராக ஏழாவது கிலோமீட்டர் சிவாலயத்துக்கு வந்து அடைஞ்சிடலாம்.
ம் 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 சரி, ரொம்ப நன்றிங்க சாமி, அருமையான இந்த தகவல்லாம் சொன்னீங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
வில்வமரம் தரிசனத்தில் சிவனே ஞான ரூபம், சிவனடியார் கனவினிலே சிவனே சொன்ன நீதி, சிலை வடிவாய் பூதவரின் கோவில் வந்த செய்தி. அம்பிகையின் அதிபதியாய் அன்பு நிறை அருள்நிதியாய் கோண்டாவில் கோவில் தரிசனம் கொடுத்திடும் ஈஸ்வரனே. நட்சத்திர உத்திரமாய் சக்தி சிவ சித்திரமாய் திருத்தேரில் உற்சவம் நிகழ்த்திடும் பூதவராஜாவே. வாசகம் திருவாசகம் உன் கோயிலில் நான் பாடுவேன். நேசகன் இசை பூக்களால் மலர் மாலையை நான் சூட்டுவேன். சிவ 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 என உணர்வினில் கலந்திட சிவமுக தரிசனம் நினைவினில் நிறைந்திட சிவமெனும் அனுபவம் மனதில் மலர்ந்திடுமே சிவமே.